எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்.
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
பொருளாதார பலம் காரணமாக இந்தியா இன்று சொந்த காலில் தனித்து நிற்கும் நாடாக மாறியுள்ளது என மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். டெல்லி பல்கலைக்கழகத்தில் நடந்த நிகழ்ச்சியில் பேசிய அவர், இந்தியா இப்போது பொருளாதார, புவியியல் மற்றும் மக்கள் தொகை ரீதியாக வேகமாக முன்னேறி வருகிறது. பொருளாதார வளர்ச்சி காரணமாக நாடு தனித்துவமான அடையாளத்தை பெற்றுள்ளது. இந்தியாவை மையப்படுத்திய கொள்கையும் திட்டமிடலையும் வளரும் பொருளாதாரத்திற்கான மாடலையும் உருவாக்க வேண்டும் என்றார். வறுமையில் இருந்து இரண்டு புள்ளி ஐந்து கோடி பேர் மீட்கப்பட்டுள்ளனர் என்று குறிப்பிட்ட நிர்மலா, விரைவில் உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதாரமாக இந்தியா மாறும் என்று நம்பிக்கை தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி பதினான்கில் பத்தாவது இடத்திலிருந்த இந்தியா இன்று ஐந்தாவது இடத்தில் உள்ளது. அடுத்தடுத்த கட்டங்களில் நான்காவது மற்றும் மூன்றாவது இடத்திற்கும் செல்லும். இதுவே இந்தியாவின் எழுச்சியின் அடையாளம் என்றும் நிர்மலா சீதாராமன் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்தியாவை இறந்த பொருளாதாரம் என்று ட்ரம்ப் விமர்சித்ததற்கு பதிலடி கொடுத்த நிர்மலா, நம் பொருளாதாரம் குறித்து வெளிநாடுகள் விமர்சனம் செய்யலாம், ஆனால் நம்மீது நாம் நம்பிக்கை வைக்க வேண்டும். நூற்றி நாற்பது கோடி மக்கள் கொண்ட நாட்டை இறந்த பொருளாதாரம் என கூறுவது தவறு என்று தெரிவித்தார்.